நம்ம எடுத்து விட்டோம்.
பால் செட்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள்.
எடுத்து விட்றா, ஃப்ரீயா இருக்கணும்ல.
நம்ம மாவு வந்து நார்மல் தான், எப்பயும் ரெகுலராக போடுறது. நம்ம பாப்பா பாலில் அடுத்து தர்மாக்கோல் குத்தி போடுறது தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வைகை ஆற்றுல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் வந்துச்சு. அதையும் நம்ம நண்பர்கள் சூப்பராக பிடிச்சி நமக்கு ஒரு சூப்பர் வீடியோ கிடச்சிருக்கு பாருங்கள். இதுதான் நம்ம வைகை ஆற்று. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தீக்கதிர் அருகில் தடுப்பணைக்கு மேலே இந்த இடம்தான் நம்ம ரெகுலராக பிடிக்கிற இடம். நம்ம
திருப்பி அதை நுரதான்.
ஏய் நல்லா
நானும் போய்கிட்டே இருக்குப்பா.
ஏய் பிடினா இதா
எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
எந்த இடத்துக்கு போகிறீங்க பாரு. அது போகிற போக்க போயிட்டு ஒரு நல்ல இடத்த போய் லொக்கேஷன் பிடிங்க. ஆ
ஏய் செடி இருக்கும், செடி போகுது.
அந்த அரைக்காம பாரு, அந்த அரைக்காம பாரு, அந்த அரைக்காம பாரு. செடி மேலே செடி மேலேயே வரையாம பாரு. ஸ்பைடரா சாதாவா பிரபு?
சாதாரண போதுது, நிமிருதுனே இந்த முள்ளு வந்தா ஆ பயங்கரமா நிமிருது.
ஸ்பைடரா சாதாவே? ஏய் எங்கே இறங்க? ஆ அப்படியே எடுத்துறீங்களா? இன்னும் எப்படி ஒரு நாள் இது கிராஸாக இருக்குடா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக்குடா செட்டை. நீ ஆ அப்படியே கூட இல்லை, வரட்டும் வரட்டும், கொஞ்சம் பக்கம் வரட்டும். பாருங்க எப்படி சுற்றுன்னு ஸ்பீடு. இவர் சுற்றிக்கிட்டே இருப்பார், இவர் இழுத்துக்கிட்டே இருப்பாப்புல. நம்ம கரெக்டாக கட்லா கண்டை சொல்லுவோம் இப்போது இந்த சீசன்.
என்னாச்சு, நேரம் ஆகுதா?
அதான் கட்லா கண்டை பிடிக்கிறாப்புல. மெதுவா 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 மெதுவாயா மெதுவாயா. தங்கப்பிள்ள வரான், தங்கப்பிள்ள அதே சைஸ் தான்ப்பா.
நேற்று எடுத்த மாதிரியே தான் இருக்கு.
சில்வர் சில்வர் பயிலுக.
அப்படி இல்லை, அப்படி போடு.
இரு, வரட்டும் கொஞ்சம் தான்.
அப்படியே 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 ஆஹா அப்படியே.
திரும்ப ஒரு முட்டு வருவேன். அப்போ அப்போ குறா இரு இரு.
நீங்கள் கீழே வர செல்லுவோம், கீழே வர செல்லுவோம்.
திரும்ப திரும்பும் போது வருது
அப்படியே அப்படியே. ஆஹா அந்த வலையை பார்த்துட்டு தான் பக்கத்தில் வர மாட்டேன். அங்கே வர அங்கே வர இன்னும் லைட்டாக.
ம்
அடாடாடாடாடா கொஞ்சம் கீழே வா, கீழே வா, இன்னும் கீழே வா. கோரு கோரு அம்புட்டு. அப்படி
என்ன இன்னைக்கு என்ன ஒன்னே இறங்காம நீ இறங்குற?
தம்பி. ஒரு
பார்த்து
ட்ரைனிங் ட்ரைனிங் ட்ரைனிங்.
ட்ரைனிங் கொடுத்து சொல்லியிருக்கேன்.
ட்ரைனிங் எடுத்துக்கன்னு சொல்லுங்க, ஓயாமல் கூப்பிடாது.
ஏய் செல்வம், மீனை ஒரு ஆளை பிடிங்கப்பா. சடார்னு சொல்ல விட்டுறாதீங்கப்பா. நல்லா லாக்குப்பா. ஆகா இந்த செல்வம் தான். செல்வம் வாடா செல்வம். செல்வம் வந்துட்டான்டா. செல்வம் செல்வம் வந்த உடனே
இல்லப்பா, அது இன்னைக்கு தான்.
பாருங்க. செல்வம் வந்த உடனே எப்படி ஒரு பீஸுன்னு பாருங்க. செல்வத்தோட லக்கு. ம் சூப்பர். அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருப்போம். தம்பி செல்வம் வந்து அடுத்த மீன் ரொம்ப நேரம் கழித்து அடுத்த மீன் விழுந்துருச்சு பாருங்க. அடுத்த மீனும் விழுந்துருச்சு ரொம்ப நேரம் கழிச்சு. தம்பி செல்வம் தான் அதையும் ஹேண்டில் பண்ணுறாப்புல. மீன் வந்துருச்சா பக்கத்தில்? அந்த அதே தான், அதே சைஸ், அதே சைஸ், அதே சைஸு,
அதே தான்.
ரெண்டு ஜோடி வாங்குது.
வா வாங்க.
அதே சைஸு, அதே சைஸு,
நீ சுத்தாத சரிதா?
அதே சைஸு.
வா, இந்தா.
என்னடா கயிறு முள்ளு இங்கே மேலே லாக்காயிருக்கோ? கய கயிறு பிணைஞ்ச மாதிரி இருக்கே.
பார்த்து கையில கையில உள்ள அடிக்க இருக்காதா?
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வாங்கணும்.
உள்ள அடிச்சுடா. ஏத்து ஏத்து.
ஏப்பா நீ ஒரு ஸ்டெப்பு வந்து அதை கோர்ப்பா, நீ தான்ப்பா கோர்க்கணும். கோருப்பா அப்படியே முன்னாடி வந்து. இங்கிட்டு ஏன் இப்போ கோர் பார்ப்போம். செடி கீழே கீழேயோட போ.
கீழே விடு, கீழே விடு, இல்லைன்னா பிடிங்கிறோம்.
கீழே முள்ளா இந்த பக்கம், இந்த பக்கம் வழியா விடு.
ஏத்து.
இந்த நிற்கிது பாரு கண்டா, இந்த நிற்கிது பாரு கண்டா. ஆஹா மீன் உள்ளே வரல. என்னாச்சு
உள்ளதான் இருக்கு.
செல்வம்? கொஞ்சம் அந்த இதை நீ எடுத்து விடுப்பா.
ஏஹா, எடுத்துனா பிடிங்கிரும்.
ஆஹா தூக்க வேணாம், தூக்க வேணாம்.
நிக்குதுன்னு
முள்ள மாட்டான் லாக் ஆயிடுச்சா?
தெரியல, ஓடிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதா இருக்கு.
அந்த இருக்கு பாரு.
ஆகா, சூப்பர்.
ஐயையோ செட்டோட லாக்கு.
அப்படியே அப்படியே அமுக்க.
வலையில அப்படியே மடக்குப்பா, அப்படியே சுத்துப்பா, அமுக்கு அப்படியே கீழே.
ஆ,
அவ்வளோதான், சூப்பரு. பா
கப்பல் ஓட்டி நல்லா இருக்கு. ஆ, வார்த்தை வார்த்தை.
விழுந்துருச்சாடா? இந்தா வாரேன். ரொம்ப நேரம் கழிச்சு செல்வம் பிடிச்சிருக்காப்புல. இன்னொன்று பார்ப்போம். இருக்கேன் இருக்கேன், அந்த மேலே போய்கிட்டு இருக்கேன் பாரு. மேலே தான் போவேன், மேலே ஒட்டுக்கு போகிறேன். ஆப்பா கட்லா தான்ப்பா, எனக்கு தான்.
மேலே தான் பிரபு போகிறான் நினைக்கிறேன். அந்த நரம்பு கீழே போயிட்டேன் பாரு. அங்கே போ, அப்படியே அப்படியே முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ. அப் அப்படியே அந்த இதுக்கு போய் அப்படியே
முருகனே அந்த டப்பா தூக்கு. டப்பா மட்டும் தூக்கிக்க, நான் வரேன் இரு வரேன்.
ஆ அப்படியே தூக்கிக்கோங்க, அவ்வளோதான். போயிடுச்சுடா, நரம்பு கீழே போயிடுச்சு.
இப்போ ஓடுறியான் பாரு.
போ போ, அப்படியே போகிற. இதுவும் போயிடுச்சா கீழே? இல்லை இல்லை,
இல்லை இல்லை, அது கீழே போடு.
இதுக்கும் கீழே போகல.
எங்கிட்ட இருங்க?
எவ்வளோ ஸ்பீடாக இருக்காரு, அங்கிட்டு தான் போகணும்.
ஹேய் போய்
நரம்பு உடனே
நெல் நெல், இன்னும் பக்கத்தில் வரட்டும். ஓரளவு நிப்பாட்டு பிரபு. போய் ஓரளவு இறங்குற மாதிரி ஒரு இடம் டாப் பார்த்து சொல்லியாந்தானா
அதான் ஸ்பீடாக இருக்கும்.
இறங்கலாமான்னு பாரு பிரபு. ரொம்ப சின்ன சைஸ்னால் தூக்கி எரிஞ்சிடலாமான்னு பாரு. ஆ இது கூட வேணாம்.
இறங்கு, இங்கனக்குள்ள இறங்கு.
ஆ சூப்பரு சூப்பரு மிருக்கலா.
அது இருக்குது அண்ணனே.
ஏய்
அது போறா.
வந்து அதை பிடிடா பிடிடா. ஏய் வாட்டர் can tight ஆகுது பாரு. இருக்கானா? அந்த நுரைய அடிச்சிட்டானே. ஆ வாட்டர் can சுற்று, வாட்டர் can சுற்று. அந்த நுரைய அடிச்சிட்டான் பாரு கீழே. ஆ இருக்கு, சுற்றுங்க சுற்றுங்க சுற்றுங்க. சூப்பர். அதான் அந்த அந்த தூரில் நெல் அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு வைங்க. முதல் இந்த மீன் ஏறட்டும், வெளியே ஏறட்டும். ஏப்பா நீ தான்ப்பா முன்னாடி கொஞ்சம் மோக்கணும் போய்.
இரு இரு, வரும் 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 ரிட்டர்ன் வரும் ரிட்டர்ன் வரேன்.
ஆ அந்த ரிட்டன் வரும்போது ஆ
இப்போ வந்து இப்போ வந்து இரு இரு, வலை முள்ளு அதில் மாட்டிக்கிற கூடாது.
ஆ இப்போ மோர் பார்ப்போம். ஆ அவ்வளோ. ஆ ஆ
ஏய் நல்லா முக்கள முள்ளு மாட்டிக்கிறா, பிடிங்கிற போறா. ஏமா கோர்த்து கோர்த்து.
அணைச்சி விடு, அணைச்சி விடு கெண்டைய. அவ்வளோதான். இருக்கா இல்லையா?
ஆமாம், அந்த இதில் இருக்கு.
ஏன் தொல்லை இருக்கிறாங்க?
சொல்லியா?
பிரபு வந்து இன்னைக்கு பிடிச்சிருக்க மீன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மிர்கலா மீன் எப்படின்னு பாருங்கள் லைவாக. நம்ம தம்பியும் சேர்ந்து தான் பிடிச்சிட்டு இருக்கேன். சூப்பராக நீ அவன் பிடிக்கிறதையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து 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 ரொம்ப நேரம் கழிச்சு இருக்கானா இருக்கானா?
ஏய் அதெல்லாம் உள்ள போடாதீங்க. தெரியல நானா ஃப்ரீயா புடிங்கிருச்சு புடிங்கிருச்சு புடிங்க சிறுசா
இங்கே பாரா, அப்படியே கட்டி அப்படியே வெளியே விடா. இருக்கிறது ஏதோ ஒன்று. அங்கிட்டு வைங்கடா, போய் நிழல்ல வச்சு விடுங்கடா, குழிக்குள்ளே திணிச்சு விடுங்கடா, வெளியே காட்டாங்கடா.
இல்லப்பா புடிங்கிருச்சுனே.
ஆ இந்த மீன் இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளை நிமித்திருச்சு பாருங்கள். பால் செட்டில் அப்படியே வை.
இந்த மீன் மிஸ்ஸிங்னு சொல்லியிருக்காங்க.
மீன் மிஸ் ஆகி போச்சு. இந்த முள் நிமிர்ந்தது பாருங்கள். இதனால அந்த மீன் மிஸ் ஆயிடுச்சு. பார்ப்போம், அடுத்த இதில் பார்ப்போம்.